ஆரோக்கியத்துடன் வாழ செய்ய வேண்டியவை: உடல் உழைப்பு, நடை பயிற்சி, நீந்துதல், சைக்கிள் ஓட்டுதல், ஓடுதல் போன்ற உடற்பயிற்சிகளிலும், கால்பந்து, கபடி, கூடைப்பந்து போன்ற விளையாட்டுகளிலும் ஈடுபடுங்கள். உடற்பயிற்சிக்கு உரிய முக்கியத்துவம் தாருங்கள். சமச்சீர் உணவை உட்கொள்ளுங்கள். உணவில் 10 வகை தலைமை ஊட்டச்சத்துக்களும் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அன்றாட உணவில் நார்ச்சத்துள்ளவற்றை தவறாமல் சேர்த்து கொள்ளுங்கள். அவை இரத்தத்தில் கொழுப்பை குறைக்கும், கழிவை எளிதில் வெளியேற்றும், குடல் புற்றுநோயையும் தவிர்க்கும். ஒவ்வொருவரும் ஆண்டொன்றிற்கு 11 கிலோவுக்கு குறையாமல் கடல் மீன்களை உண்ண வேண்டும். இவை சுவை உணவு மட்டுமல்ல, உடல் நல உணவும் மூளை உணவும் ஆகும். உடலின் தேவைக்கு குறையாமல் மிகாமலும் அளவோடு உணவை உண்ண வேண்டும். முடிந்த அளவு நொறுக்கு தீனியை குறைத்து கொள்ளுங்கள். உண்பதற்கு முன்பும் பின்பும் சுத்தமாக கைகளை கழுவ வேண்டும். உணவு உண்பது உட்பட அனைத்தும் குறித்த வேளையில் செய்யுங்கள். தினமும் 2.5 லிட்டர் தொடக்கம் 3 லிட்டர் வரை சுத்தமான நீரை பருக வேண்டும். உயரத்துக்கு ஏற்றபடி மட்டுமே உங்களின் உடல் எடை இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். மலேரியா, டெங்கு, சிக்கின்குனியா மற்றும் ஆகிய நோய்களின் தாக்குதலுக்கு உட்படாதிருக்க கொசுக்கள் குறைய வீட்டை சுற்றி நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளுங்கள். கொசுக்கள் வீட்டினுள் வராதிருக்க ஜன்னல்களில் கொசு வலைகளை பொருத்துங்கள். கொசு விரட்டிகளையும் பயன்படுத்துங்கள். கிணறுகள் மற்றும் தொட்டிகளில் கொசு ஒழிப்பு மீன்களை விட்டு வையுங்கள். காலையும் மாலையும் என தினமும் இருமுறை பல் துலக்குங்கள். வாய் சுத்தமாக இருப்பதுவும் அவசியம். தானும் சுத்தமாயிருந்து தன் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்திருத்தல் வேண்டும். இல்லற வாழ்வில் ஒழுக்கமுடனும் பொறுப்புடனும் இருங்கள். எதிர்மறை எண்ணங்களை விட்டொழித்து எல்லாம் நல்லபடி நடக்கும் என்ற நேர்மறை எண்ணம் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.